ஆண்டு முழுவதும் அன்னதானம் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் துவக்கி வைக்கிறார். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலின் போது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு முதலான அடிப்படை பொருட்கள் தந்து உதவியவர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின். நோய் தொற்று வராமல் இருக்க மருத்துவ முகாம் நடத்தியும் மூடிய ரோடியல் மில் தொழிலாளர்களுக்கு உதவிகள் செய்த ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பொது தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் உயர்கல்வி பயில ஊக்க பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் மார்ட்டின் குழும மேலாண் இயக்குநரான இவர் புதுச்சேரி வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அறிவித்தார். அதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் பசியில்லா உலகம் படைக்க தினமும் அன்னதானம் வழங்கும் திட்டத்தை நாளை துவக்கி வைக்க உள்ளார். ஆண்டு முழுவதும் மதியம் இந்த அன்னதான திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. முன்னதாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பித்த ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்லும் பேரணியில் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பங்கேற்கிறார். ஜூன் 1ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் நெல்லித்தோப்பிலிருந்து இந்த பேரணியானது புறப்படுகிறது. காமராஜர் நகர் தொகுதி எம்எல்ஏ ஜான்குமார், நெல்லித்தோப்பு தொகுதி எம்எல்ஏ ரிச்சர்ட் ஜான்குமார் உட்பட பலர் இந்த பேரணியில் பங்கேற்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் உட்பட பலர் செய்துள்ளனர்.